அண்ணன் பிரபு அவர்களையும் கண்ணன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
ஓகே, டைம் ஸ்டார்ட் now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சரவணன் அவரது கொம்பன் காளை
மருதிப்பட்டி மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெற்கு தெரு லவ்வர்ஸ் முன்னாள் கபடி வீரர் வசந்த்குமார் சார்பாக, இருப்பிடம் வவ்வால் தோட்டம் வசந்த்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டாக்டர் முத்துகுகன் பிரதர்ஸ், தேனி மாவட்டம் டி கள்ளிப்பட்டி பாலுத்தேவன் வகையரா வழக்கறிஞர் முருகேசன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் மணப்பட்டி அரசுவை அரசன் GMD Muthupandi சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆணையூர் ஜல்லிக்கட்டு நண்பர்கள் கருப்பசாமி குழு வீரர்கள் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வடமாடு புகழ் காட்ராஜா சார்பாகவும் நேசனன் சார்பாகவும் ஒன்றில்லை இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேரும் சிறுகுடி நாடு ரொம்ப பிரமாணங்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் மூர்த்தி சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வவ்வால் தோட்டம் பூசாரி மலைமணி நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டாக்டர் முத்துகுகன் பிரதர்ஸ், தேனி மாவட்டம் டி கல்லுப்பட்டி பாலுத்தேவன் வகையரா வழக்கறிஞர் முருக கணேசன் பிரதர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட செயலாளர் வவ்வால் தோட்டம் ராபின் சார்பாக மருதிப்பட்டி சரவணன் அவரது ராயர் கொம்பன் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இடையப்பட்டி ராஜகுமார் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அப்ப இந்த மூக்குல கட்டிருக்க துண்டு தயவு செய்து அவுத்துருங்க. இங்க வாங்க, நம்பர் 6 இங்க வாங்க. இங்க வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க.
சீனியர்கள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது ராயர் கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சோனை பாய்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க தமிழ்நாடு வடமாநில சங்க விதிமுறை, உட்கார்ந்தா இருக்கக்கூடாது, மாட்டை கீழே உட்காரக்கூடாதுன்னு. சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. சார், காவல்துறை இருந்தாங்க சார். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா?
அளவிலி நோக்கமா?
அம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ராபின் சார்பாக மருதிப்பட்டி சரவணன் அவரது ராயர் கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
காலை களமிறக்கப்பட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் பெத்தாம்பட்டி RK Harikrishnan construction உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு. அண்ணே, இந்த விழா மேடைக்கு மேல இருக்க தயவு செய்து இறங்குங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சுரேஷ் மாநில செயற்குழு உறுப்பினர் பிரச்சார பிரிவு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக சைக்கிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மணப்பட்டி வடமாடு புகழ் முத்துப்பாண்டி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரிட்டாபட்டி வடமஞ்சி விரட்டு புகழ் காட்டுராஜா தினேஷ் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வடமாடு புகழ் இலுப்பக்குடி ஆதிகாலை சார்பாகவும், அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உய்யவந்தாளம்மன் குழு சார்பாகவும், மற்றும் RKS கொம்பன் சார்பாகவும், மற்றும் கல்லர் வலசை முனியாண்டி தேவர் உரிமையாளர் சார்பாகவும், மற்றும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிப்பதற்காக அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனம்பலம் சித்தப்பா சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அரிட்டாபட்டி வடமாடு புகழ் அரிட்டாபட்டி வடமாடு புகழ் காட்டு ராஜா மற்றும் தினேஷ் சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாட்டினுடைய ஜாம்பவான் கீழையூர் கொண்டான்களுடைய அணி தலைவர் அண்ணன் சிங்கப்பூர் வாழ் நம்ம சுரேந்திரன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
காயம் இருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. அண்ணே, விழா கமிட்டி வந்து பாருங்க, காயம் இருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அன்பு அண்ணன் வெளிநாடு வாழ் நபர் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் கீழையூர் கொண்டான்களுடைய அணி தலைவர் சுவேந்திரன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சில்வர் மவுண்ட் இடையப்பட்டி சார்பாக 201 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெற்கு தெரு நவம்பர்ஸ் முன்னாள் கபடி வீரர் இருப்பிடம் வவ்வால் தோட்டம் வசந்தகுமார் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வடமாடு புகழ் அன்பு அண்ணன் காட்ராஜா தினேஷ் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட செயலாளர் வவ்வால் தோட்டம் சார்பாக மருதிப்பட்டி சரவணன் ராயர் கொம்பன் காளை காலை களமில் தேடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். கடைசி 10 நிமிடம். சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
வருகின்ற 3/11/2024 அன்று மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் பண்ணைக்குடியில் மாபெரும் வடமஞ்சி விரட்டு திருவிழா தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறும். வருகின்ற 3/11/2024 அன்று மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் பண்ணைக்குடியில் மாபெரும் வடமஞ்சி விரட்டு திருவிழா. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த
வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
மருதிப்பட்டி
சரவணன் அவரது கொம்பன் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம்
சோனை பாய்ஸ் நண்பர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதியதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாரட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த ஒத்தக்கட மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடிப்பான 9 வீரர்களா,
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறமாலை பூட்டி மண்ணள்ளி கைதேர்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே
உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி
நிலம் கொத்தி மண் தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட
காலையே
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
ஈவிரல் தான் நீட்டி ஐவிரல் தான் மடக்கி சூட்டிய கொம்பை கண்டு தீராத காதல் கொண்ட அழகிய திமிலை அணைத்து பிடித்தபடி வனத்தில் வலம் வரும் மக்களும் குருதியில் கொம்பை நனைத்தாலும் வாழ்ந்தாலும் மானத்தோடு வீழ்ந்தாலும் வீரத்தோடு என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சோனை பாய்ஸ் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் 74வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழரின் பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற தேசிய செயலாளர் மாநில ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் எஸ். ராஜா அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒரு மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
யானமல ஒத்தக்கர மண்ணுதா எங்க ஊரு?
அந்த நரேந்திர மோடி அருளாடுதுவாறு திருத்தேரி.
இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற தேசிய செயலாளர் மாநில ஒருங்கிணைப்பாளர் உயர் திரு எஸ். ராஜா அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
முடியும் என்பது மௌனம்,
முடியாது என்பது கோழைத்தனம்.
வீரம் எல்லாருக்கு இக்களமில்லை,
வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்களமும் இல்லை.
வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடு.
கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
எங்கே சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பது நேற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றது. மனித வெள்ளத்தில் பிறந்து மக்கள் வெள்ளத்தில் உயர்ந்து அனைவர் உள்ளத்திலும் அழகாய் நிறைந்து ஆடாய் விரிந்து பறந்து சிறந்து செம்மாந்து வளர்த்திருக்கும் தலைவர், இலக்கணத்தால் தலை நிமிர்ந்த தமிழர் போல் தலை நிமிர்ந்த தலைவர், புன்னகை மன்னன், எங்கள் அண்ணன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், தேசிய செயலாளர் மற்றும் மாநில ஒருங்கிணைப்பாளர் உயர் திரு எச். ராஜா அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக உங்கள் அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோக்கமா?
கொம்பால் மிரட்டுகின்ற
லாஸ்ட் ஃபார் 4 நிமிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் அல்லாகோட்டை KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது வேலை காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அலங்காநல்லூர் மல்லூத்து பிரதர்ஸ் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாரியாசல் வந்திருக்கிறேன்.
அதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு APJ Abdul Kalam குழு நண்பர்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள மனித வெள்ளத்தில் பிறந்து மக்கள் வெள்ளத்தில் உயர்ந்து அனைவர் உள்ளத்திலும் அருகாய் நிறைந்து ஆறாய் விரிந்து பறந்து சிறந்து செம்மாந்து படைத்திருக்கும் தலைவர், இலக்கணத்தால் தலை நிமிர்ந்த தமிழை போல் தலை நிமிர்ந்த தலைவர், மண்ணாலும் ஆசையின்றி மக்களுக்கு தொண்டு செய்ய பிறந்த தலைவர், புன்னகை மன்னன், எங்கள் அண்ணன், இளைஞரின் எழுச்சி நாயகன், தென்னாட்டின் கதாநாயகன், இந்நாட்டின் பிதாமகன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய செயலாளர், மாநில ஒருங்கிணைப்பாளர், அன்பு அண்ணன், மாண்புமிகு உயர்திரு ஹெச் ராஜா அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதனேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்று பார்த்த அதே முகம், ஆசான் என்கின்ற பொன்முகம்,
ஈன்ற ஒரே இடம்,
ஈசன் காட்டிய கல்வி முகம், ஊரார் ஓட்டும் உத்தம சோழன், உங்களை போல தெய்வமதை ஊரார் என்று மறந்ததில்லை. ஐயம் தவிர்க்க சொன்னவரே, ஒற்றுமை எமக்கு பகுத்தவரே.
லாஸ்ட் ஃபார் 2 நிமிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
மாண்புமிகு ஹெச் ராஜா அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக முன்னால் ஓட்டி மலர் மாலை சூடி கௌரவிக்கிறார் என்பது மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா வென்ற வீரமா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது.
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட செயலாளர் வவ்வால் ராமின் சார்பாக
மருதிப்பட்டி சரவணன் அவரது ராயர் கொம்பன் காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் சோனைவாஸ் வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். விரைந்து வாடிவாசல் வந்திருக்கிற மல்லாகோட்டை AR உரிமையாளர்.